நின்னு பார்க்கும் தலைவன் காலமெல்லாம் மாறுது, தோளில் வந்து கைய போடும் தலைவன் கொடி ஏறுது, அரசனை கேள்வி கேட்கும் தளபதியின் காலமடி, அன்னைக்கே சொன்னோமே இது ஆள போடுற தமிழங்கொடி. என்ன கொங்கு மண்டலம் பயங்கரமா இருக்கு போல. நேற்று நைட்டே வந்து தொண்டர்கள்லாம் அந்த பயல்களை சொன்னா கேட்க மாட்டேன்றாங்க பாருங்க. நைட்டே வந்து திடல் நெம்பிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். காவல்துறையினர் வந்து எவ்வளவோ கட்டுப்படுத்தி வச்சு பார்த்து அப்புறமா வந்து லேசான ஒரு கம்பலா வச்சு மிரட்டி விட்டு போங்கடா போயிட்டு காலையில் 8 மணிக்கு மேலே வாங்கடான்னு சொல்லி பத்தி விட்டுருக்காங்களாம். ஒரே காமெடி கூத்தாக தான் இருக்கு. இன்னைக்கு ஈரோடு வந்து உண்மையிலேங்க அதிர்ந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் எதிர்பார்த்த ஒன்று தான். ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் வந்து இன்னைக்கு விஜயோட சேர்ந்ததுக்கு அப்புறமா பேச போகிற முதல் ஸ்பீச்சு அரை மணி நேரம் அண்ணன் பேச போறாருன்னு ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அது என்ன பேச போறாரு, யாரெல்லாம் போட்டு தாக்க போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். கோவை விமான நிலையம் வந்து சேர்ந்துட்டாரு. காலையில் வெள்ளனே வீட்டிலேருந்து கிளம்பி கிட்டத்தட்ட அந்த ஒரு 10:30 10 மணி அளவெல்லாம் வந்துட்டாங்க. அங்கே கோயம்புத்தூர்லேருந்து இப்போ ஈரோடு வந்து வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா 40-45 கிலோமீட்டர் தான் இருக்கும். காரில் வராங்க. பின்னாடி வந்து எவ்வளோதான் சொன்னாலும் கூட அந்த தொண்டர்கள் கேட்கல, வண்டியை தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்காங்க. சில பேர் ஹெல்மெட் போட்டிருக்காங்க, போடலை. இருந்தாலும் கூட காவல்துறையினர் சிறந்த பாதுகாப்போட இன்னைக்கு தொண்டர்களை வந்து உள்ள ஒரு வழியாக அரவணைச்சு அந்த கூண்டுக்குள்ள அடைச்சி வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது அந்த பெண் தொண்டர்களுக்கான முன்னாடி சீட்டு, அந்த இது முன்னாடி அந்த கம்பி வேலிக்குள்ளே நிற்கிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா கேப் கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இன்னைக்கு கிரவுண்டே பார்த்தீங்கன்னா ஒரே ஆரஞ்சு கலர் கேப்பாக இருக்குது. நம்மளோட தமிழக வெற்றி கழக கொடியோட அந்த கேப் கொடுக்கும்போது மேலே ட்ரோன் காட்சிகள்லாம் பார்க்கும்போது உண்மையிலே செமையாக இருக்குது. அவங்களுக்கு வெயில் தாக்கம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. எல்லாருமே இப்போ வரைக்கும் அந்த ஒரு உற்சாகம் குறையாம இருக்காங்க. காலையில் 6 மணிக்கெல்லாம் வந்து இந்த பெண்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு பெண்கள்லாம் வந்து அவ்வளோ வேகமாக ஓடி வரதை பார்க்கும்போது என்னடா இது ஒரு பக்கம் என்னடானா கோட்டருக்கு கோழி பிரியாணிக்கு ஸ்நாக்ஸ் பொட்டினதுக்கு வாங்கிக்கிட்டு இருக்கிற கூட்டம் ஒரு பக்கம், ஆனால் தன்னோட சொந்த செலவில் தன்னோட அண்ணனை பார்க்க வர்ற கூட்டம் எப்படி இருக்குன்னு பாருன்னு சொல்லிட்டு அவங்களுக்குலாம் வந்து ஒரு மூஞ்சில கரிய பூச விதமாக தான் அமைஞ்சிருக்குது இந்த கூட்டம். இன்னும் அடுத்தடுத்த அப்டேட் நம்ம சேனலில் வந்துட்டே இருக்கும். அண்ணே வந்து நீங்கள் வண்டியில் ஏறி என்ன பேச போறாருன்றதை முக்கியமாக நம்ம கேட்டுட்டு அடுத்த வீடியோ உங்களுக்கு தரோம். அதை விட இன்னொன்று காமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மதுரையில் துணை முதலமைச்சர் அவர்கள் வந்து கிறிஸ்துமஸ் உதவி நல உதவி திட்டம் வந்து மக்களுக்கு கொடுக்குறாரு. அந்த காமெடியான வீடியோ நம்ம சேனலில் அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கு.
ஆடுறா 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 ஆடுறா. போடா, மாட்டுக்கறி ஏறா, போடா, ஜிம்முக்கு போடா போடா.
1000 பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற இந்த ஒரு கூட்டத்தில் கிட்டத்தட்ட 1-1.5 லட்சம் தாண்டிரும்னு ஒரு எதிர்பார்க்கப்படுது. உண்மையிலே காவல்துறையினர் சும்மா சொல்லக்கூடாதுங்க, சிறப்பாக அவங்களோட பணியை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த தொண்டர்களை வழிமுறைப்படுத்தினதுலேருந்து அந்த கம்பி வேலிகளுக்குள்ள பசங்க ஏறிடாமல் இருக்கிறது, அண்ணன் வர்றதுக்கான அந்த தனி வழி. இன்னும் பார்த்தீங்கன்னா காலையில் என்ன பண்ணிட்டாங்க, பஸ்ஸை சூழ்ந்துட்டாங்க. அதுதான் இருக்கிறதுலே காமெடி. அப்புறம் போலீஸ்காரங்களாம் வந்து இங்கிட்டலாம் வரக்கூடாதுப்பான்னு சொல்லி விரட்டி விட்டு அவங்களுக்கான இருக்கைகளில் இருக்க வச்சு ஒரு பாதுகாப்பாக பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா கரூர் வந்து அண்ணா அந்த நடந்த சம்பவத்துக்கு அப்புறமா பொது வெளியில் தமிழ்நாட்டில் பேசுகிற முதல் ஒரு கூட்டம். ஏன்னா இதுக்கு முன்னாடி காஞ்சிபுரத்தில் அரங்குக்குள்ளே பேசியிருப்பாரு. என்ன பேச போறார் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.